அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2025. இந்த வருடத்துடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஆறாவது ராசி கன்னி. கன்னிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியிலேயே கேதுவுடைய சஞ்சாரம் வழக்கம் போல, அதே போல நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் சூரியனுடைய இணைவு. மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்முடைய ராசிநாதன் திரிகோணத்துல இருப்பாரு, அது ரொம்ப சிறப்பு. அதே போல சூரியனோட இணைந்திருக்காரு புதனாதித்ய யோகம், அதுவும் ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். இந்த மாதத்திலையும் புதன் பார்த்தோம்னாக்கா இரண்டு முக்கியமான இடப்பெயர்ச்சியை பண்ணுவாரு. 11ஆம் தேதி வரைக்கும் திரிகோணத்துல ரொம்ப ஃபேவரா இருப்பாரு. அதே புதன் பார்த்தோம்னாக்கா 11ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு, சனியோட போய் இணைவாரு, அது கொஞ்சம் மைனஸ். மீண்டும் 27ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். அதே ஏழாம் இடத்துல போய் ராகுவோட இணைந்து நீச்சமாகிறாரு, அதுவும் அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கிற மாதிரி தெரியல. இருப்பினும் முதல் 11 நாள் புதன் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருப்பாரு. அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல முதல் 13 நாட்கள் இருப்பாரு. மேலும் 13ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி, சூரியன் நம்முடைய ராசிக்கு 5லிருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் சனியோட இணைவாரு. 12ஆம் அதிபதி 6ல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம், அது நல்லா ஆக்டிவேட் ஆகுது. அதுவும் சனியோட இணைந்திருக்காரு. சனிக்கும் சூரியனுக்கும் சுத்தமா ஆகாது. ஆனா சனியா இருந்தாலும் சரி சூரியனா இருந்தாலும் சரி 6ல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பாங்க. எனவே இந்த மாதத்துல போட்டி போட்டுக்கிட்டு நீ நல்லது பண்றியா நான் நல்லது பண்றேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பலன்களை நமக்கு மாத்தி மாத்தி கொடுக்கும். அதை நம்ம ஆல்மோஸ்ட் ஃபேவராவே எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த மாதத்துல சுக்கிரன் உச்சமா இருப்பாரு. 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சம். மேலும் ராகுவோட இணைந்திருக்காரு. பொதுவா 2 9க்குரியும் உச்சமாகிறது நல்லது. அதுவும் 7ஆம் இடத்துல கேந்திரத்துல போய் உச்சமாகிறது நல்லது. ஆனா ராகுவோட இணைந்திருக்கிறது கொஞ்சம் மைனஸா இருக்கு. மேலும் புதனும் வந்து மாதத்தோட பிற்பகுதியில வந்து அந்த இடத்துல நீச்சமாயிடுவாரு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது முக்கியமா பார்த்தோம்னா இந்த மாதத்துல 9ஆம் இடத்துல இருக்கிற குரு வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே கரெக்டா 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி. சோ அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. குரு நமக்கு வக்ர நிவர்த்தி ஆகுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா 4 7க்குரியவன் பாகியத்துல வக்ர நிவர்த்தி ஆகுறது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க, அதுவும் ரொம்ப சிறப்பு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், 7க்குரியவன் 9லயும் 9க்குரியவன் 7லயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. அதையும் நான் அந்த மாதத்துல ரொம்ப ஃபேவரா தான் பாக்குறேன். அடுத்து செவ்வாய் 10ஆம் இடத்துல வக்ரம், அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. இருப்பினும் ஓகே மேனேஜ் பண்ணிடலாம். ரொம்ப முக்கியமான டிரான்சிட்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கு. அதனால செவ்வாய் 10ல இருக்கிறது பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அந்த மாதத்துல நான் பெரிய மைனஸா பாக்குறது புதன் வந்து 6க்கு போறது, மேலும் செகண்ட் ஹாஃப்ல நீச்சமாகிறது. ஸோ இது நான் கொஞ்சம் பெரிய மைனஸா பாக்குறேன். ஏன்னா அந்த மாதத்துல சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு விஷயத்த செய்யணும்னு இறங்கணும்னாக்கா இறங்குனதுக்கு அப்புறம் குழப்பம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே ஒரு விஷயத்துல முடிவெடுத்து இறங்குறீங்கன்னா எடுக்கிற முடிவுல ரொம்ப கிளியரா இருங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டு பின்வாங்காம இருக்கிறதே உங்களுக்கு முதல் வெற்றி. ஏன்னா புதனோட இயல்பே பார்த்தோம்னா ஒரு விஷயத்துல அவசர அவசரமா இறங்கிடும், இறங்குனதுக்கு அப்புறமா யோசிக்கும் அவசரப்பட்டு இறங்கிட்டோமோ அப்படின்னு. எனவே அவசர முடிவுகள் எடுக்காம நிதானமா டிராவல் பண்றது நல்லது. ஒரு பெரிய மைனஸ்னா அதுதான் அந்த மாதத்துல. அப்படியே நிறைய குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து புதன் வந்து இந்த மாதம் ஃபுல்லாவுமே பார்த்தோம்னா பாவ கிரகங்களோட கூட்டணி வைக்கிறாரு. முதல்ல சூரியனோட இணைகிறாரு, அது பொருளாதாரம் சம்பந்தமான குழப்பத்தை காமிக்குது. அடுத்தது சனியோட இணைகிறாரு, இது வந்து கடன், உடல் ஆரோக்கியம், நமக்கு போட்டியா இருக்கிறவங்க, மேலும் பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இது சார்ந்த குழப்பத்தை காமிக்குது. அடுத்தது நீச்சமாகி ராகுவோட இணைகிறாரு, இது திருமணம், திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதுல ஒரு மாதிரி சிந்தனை குழப்பத்தை கொடுக்கலாம். நான் பிரச்சனைன்னு சொல்லல, இப்ப நான் சொல்லியிருக்க காரகத்துவங்கள்ல ஒரு மாதிரி சிந்தனை ஓட்டம், ஒரு தவறுதலான சிந்தனை ஓட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அதை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுல கொஞ்சம் பொறுமையா டிராவல் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய மைனஸா நான் பாக்குறேன். அடுத்தது இந்த மாதத்துல திரிகோண ஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு, இது கல்விக்கு ரொம்ப சிறப்பு. என்னதான் மாணவ மாணவிகள் ஒரு மாதிரி குழப்பமான சிந்தனையில இருந்தாலும் எது ரொம்ப முக்கியமோ அந்த முக்கியமான விஷயத்தை புடிச்சிருவாங்க. கல்வியில ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எல்லாம் புடிச்சிருவாங்க. சோ அது வந்து நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அதே போல இந்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தேவையில்லாத கவனச்சிதறல்களுக்கு ஆளாக கூடாது. கவனத்தோட படிப்புல மட்டும் நீங்க உங்களுடைய சிந்தனையை செலுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணுவீங்க. கல்வி சார்ந்த வகையில புதுசா ஏதாச்சும் செலவு செய்து ஏதாச்சும் புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சோ அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸா இருக்கு. அடுத்தது சனி சூரியன் ஆறாம் இடத்துல இணைந்து சஞ்சாரம் செய்யும். இது வந்துட்டு ஒரு மாதிரி போட்டியை குறிக்குது. போட்டியா இருந்தாலும் அது நமக்கு நல்லதுதான். போட்டி போட்டுட்டு நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவா சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது நான் போன மாதத்துல சொன்ன மாதிரி எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அந்த எதிர்ப்புகளை நிவர்த்தி அடைய வைக்கும். அப்படியே தானா வந்துட்டு தானா விலகிடும். இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி வெற்றியை கொடுக்கும். ஆரம்பம் ஏதோ குழப்பமா இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் நமக்கு நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். அதே போல நோய், கடன் இதுல வந்துட்டு கலக்கத்தை ஏற்படுத்தி நிவர்த்தியை கொடுக்கும். இந்த மாதத்துல சூரியனும் அதே தான். சூரியன் வந்து 12ஆம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம். இந்த மாதத்துல நீ எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைமிங்ல உங்களுக்கு ஃபேவரா நடக்கும். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். அது உத்தியோகம், தொழில், பொருளாதாரம். நீங்க ப்ரமோஷன் எதிர்பார்க்கறீங்க, அப்படி இல்லைனாக்கா புதுசா ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றீங்க, அப்படி இல்லைன்னா வெளிநாடு போலான்னு முயற்சி பண்றீங்க, இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். நீ எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல நல்ல செய்தி உங்க காதுக்கு வந்து சேரும். அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன். அதே போல விரையாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து நிச்சயமா வெளில வருவீங்க. இருக்கிற கடன் எல்லாம் கட்டி முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை ஓட்டத்தை கொடுத்துரும். வரக்கூடிய வருமானத்தை அப்படியே கடன் கட்டுறதுக்கு நம்ம அப்படியே யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ஹெல்த் வைஸ் ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா அது இந்த மாதத்துல நிச்சயமா நிவர்த்தி ஆகும். செலவுகளோட உடல் ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருப்பாரு. அதே போல ராகுவோட இணைந்திருப்பாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல உச்சமா இருக்கிறது நமக்கு தேவையான விஷயங்களை ஏதோ ஒரு வாக்குவாதம் பண்ணி அதை நம்ம அப்படியே அடைஞ்சிருவோம். அதான் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுக்கான பலன். நமக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தேவைனாக்கா அப்படியே பேசி அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனா ராகுவோட இருக்கிறதுனால இந்த வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் புதனும் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நீச்சமாவாரு. எனவே இந்த பேச்சு வார்த்தையில ஒரு நிதானம் இருக்காது. நம்ம மாட்டுக்கும் அப்படியே என்ன சொல்றோனே தெரியாம டக்குன்னு வார்த்தையை விட்டுட்டு பிறகு வருத்தப்படுவோம். ஆகவே பேச்சு வார்த்தைகளை ஒரு லிமிடேஷன் இருக்கணும். இருப்பினும் ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல உச்சமாகிறது நமக்கு தேவையான விஷயங்களை அப்படியே பேசி பேசி சாதித்துக் கொள்ற ஒரு வல்லமையை கொடுக்கும். அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். அதே போல குருவும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு பாகியத்துல. பாகியத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது, இழந்தவை மீண்டும் கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதெல்லாம் இந்த மாதத்துல திரும்ப கிடைக்கும். அதிலே நான்காம் அதிபதி குரு அவர் போயிட்டு பாகியத்துல இருக்கிறதுனால தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள இருந்த கலக்கம், குழப்பம், கவலை இதெல்லாமே நிவர்த்தி ஆகும். அதே போல அந்த தங்க அணிகலன்கள்லாம் அடகுல இருக்குனாக்கா அதை மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயமா பாக்குறேன். அடுத்தது ஏழாம் அதிபதி பாகியத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதத்துல 2 9க்குரியவன் உச்சமா இருக்காரு, அதுவும் ஏழாம் இடத்துல. இது வந்து இந்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். போராட்டமா இருந்த அந்த சுச்சுவேஷன்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். ஆனா ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால நம்ம மனசுல ஒரு ஓரமா ஒரு மாதிரி உறுத்தல், கவலை, குழப்பம் இதெல்லாம் இருக்கும். குறிப்பா திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த வகையில ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷர்லாம் இருக்கும். ஏன்னா ராகு ஒரு பாவகிரகம், அது ஏழாம் இடத்துல இருக்கும்போது அந்த ப்ரெஷரை கொடுக்குது. இந்த மாதத்துல 2 9க்குரிய உச்சமா இருக்கிறதுனால அந்த ப்ரெஷர்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் ஆகும். நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஃபேவரா மாறுற மாதிரி இருக்கும். அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸா நான் பாக்குறேன். மாதத்தோட கடைசியில கரெக்டா 27ஆம் தேதிக்கு மேல புதன் நீச்சமாகும் போது அவசர முடிவுகள் எதுவும் எடுக்காம இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையில வெளியிடாம இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காம இருக்கணும். ஸோ அதுல மட்டும் 27ஆம் தேதிக்கு மேல மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதற்கு முற்பகுதியெல்லாம் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. முற்பகுதியெல்லாம் பெருசா மைனஸ் இல்ல. மேலும் இந்த மாதத்துல 4ஆம் தேதிக்கு மேல இந்த திருமண முயற்சிகளை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா அந்த திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப நடக்க ஆரம்பிக்கும். நிறைய வரன் நமக்கு வந்து கிடைக்கும். அதுவே இந்த திருமணம் சார்ந்த வகையில இருந்த அந்த குழப்பம்லாம் நிவர்த்தி ஆகும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. 27ஆம் தேதிக்கு மேல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கு முன்னாடி இருக்கிற பகுதிகள்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. அதே போல இந்த மாதத்துல நண்பர்களால ஒரு ஆதாயம், நண்பர்களுடைய முழு ஒத்துழைப்பு, நண்பர்களோட இருந்த அந்த குழப்பம், பிரச்சனை இதெல்லாமே நிவர்த்தி ஆகிறது. புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கிறது. இதெல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு விஷயமா இருக்கு. ஏழாம் இடத்திலேயே ராகு இருக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்ப கூடாது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். புதுசா வரவங்களா இருந்தாலும் சரி, பழைய நண்பர்களா இருந்தாலும் சரி, யாரையும் முழுமையா நம்பி உங்க மனசுல இருக்கிற சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் வெளில சொல்லக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமாகும் போது இந்த மாதத்துல நம்ம அதிகமா பேசிக்கிட்டே இருப்போம். நமக்கு பிடிச்சவங்க கூட அதிகமா லோட லோடன்னு பேசிக்கிட்டே இருப்போம். அந்த பேச்சிலேயே நம்மளோட சீக்ரெட்டான விஷயத்தெல்லாம் நம்ம அப்படியே வெளியிடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே பேச்சு வார்த்தைகளை ஒரு லிமிடேஷன் நிச்சயமா இருக்கணும். அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அடுத்தது 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து வக்ரத்துல இருக்காரு. தொழில், உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை ஹை ரிஸ்க் இல்லாம எல்லாத்தையும் கரெக்டா பிளான் பண்ணி உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை நீங்க அப்படியே பண்ணிட்டு வர்றது நல்லது. ஏன்னா 3 8க்குரிய ஒரு கிரகம் அது ஜீவனத்துல இருக்கு. முதல் 14 நாட்கள் வக்ரத்துல இருக்கும். 14ஆம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகுது. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதிக்கு மேல அவசரப்பட்டு தொழிலை மாற்றம் செய்யறது, அவசரப்பட்டு உத்தியோகத்தை மாற்றம் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்க அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நல்லது. இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் இது ரெண்டுலயுமே ஒரு மாதிரி பிரஷர் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாய் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல ஒரு மாதிரி சிந்தனை ஓட்டத்தை அதிகமா கொடுப்பாரு, அதிகமா பிரஷரை கொடுப்பாரு, பணிச்சுமைகளை கொடுப்பாரு. ஆனா புதனுடைய ராசி கன்னி, இவங்க எவ்வளவு பிரஷரான சுச்சுவேஷனா இருந்தாலும் அதை கரெக்டா அப்படியே ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அந்த ஹேண்டில் பண்ற விதம் இவங்கள்ட்ட ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். எப்போதும் துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஏதாச்சும் புதுசு புதுசா டாஸ்க் இருந்தா அதை ஆர்வத்தோட பண்ணுவாங்க. சோ அந்த டாஸ்க் இப்போ அதிகமா இருக்கும். அந்த டாஸ்கே உங்களுக்கு ஒரு மாதிரி பிரஷரா இருக்கும். ஆனா அதை நீங்க எளிமையா ஹேண்டில் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேலும் இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் குரு பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது, பரிவர்த்தனை யோகம். அது வந்து இழந்தவையே மீண்டும் கொண்டு வந்து சேர்க்கும். அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. இந்த மாதத்துல உத்தியோகம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு. சம்பள உயர்வை எதிர்பார்க்கிறீங்கன்னா இந்த மாதத்துல எதிர்பார்க்கிற டைமிங்ல உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி மாற்றம் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல என்னதான் பிரஷர் இருந்தாலும் அங்க இருக்கிற அந்த மெம்பர்ஸ் எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரான பலன்களை செய்வாங்க, ஓரளவுக்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதெல்லாம் நமக்கு இந்த மாதத்துல ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஓவரால் அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நமக்கு எல்லா வகையிலும் ஃபேவரா தான் இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல குறிப்பா 27ஆம் தேதிக்கு மேல நம்ம எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. 27ஆம் தேதிக்கு முன்னாடி உள்ள பகுதிகள்லாம் நமக்கு பரவாயில்ல, எல்லாமே நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. குழப்பமா இருந்தாலும் அது நமக்கு ஃபேவரா கன்வெர்ட் ஆகுது. மேலும் இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்திக்கோங்க. ஏன்னா புதன் வந்து 6, 7 இந்த இடங்கள்ல போய் நீச்சமாகிறாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இருக்கிறதுனால ஹெல்த் வைஸா ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது நல்லது. மற்றபடி பெருசா குழப்பங்கள் இல்ல. செகண்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுங்க. இந்த மாதம் நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல 4-5 யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 4-5 சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.